நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजं कमालिकामट्टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्मलिं प्रदज्जयन्ति लोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटकट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्।
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா, சென்னையில் மக்கள் என்றைக்குமே பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா வடபழனி டு போரூர் ரோடில் இந்த ஆர்காட் ரோட்டில் வளசரவாக்கத்தில் நம்ம மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் மாயன் செந்தில் அவருடைய புது கடை ஓப்பனிங்கில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இதை அனைத்துமே நான் அடிக்கடிக்கு சொல்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய வீடியோவில் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு மெட்டீரியலை பற்றி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல்கள் எல்லாமே நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத, இது வரைக்கும் தெரிந்துக்க முடியாத அதோடைய அளவுகள், அதோடைய தாத்பரியங்கள், அதோடைய வடிவமைப்புகள் அனைத்துமே முற்றிலும் வித்தியாசமானது. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, என்னுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய, என்னுடைய பர்சனலாக நான் வச்சுருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே அண்ணங்கிட்ட வாங்கினது தான். எப்பவுமே எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. அது நான் சொல்லுவது போல் நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இங்கே பார்த்தீங்கன்னா அற்புதமாக வந்து பண்ணி வச்சுருக்காரு. இதில் முக்கியமாக வந்து நான் வந்து ஒரு விஷயத்த பதிவு பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம எங்கே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் அப்படின்றது பேரில் என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது இந்த உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை தேடி பயணிக்கிறீர்களோ அதற்குண்டான விஷயத்தை செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம் இதுதான். ஏன்னா பெரும்பாலான ஜோதிடர்கள், பெரும்பாலான வாஸ்து நிபுணர்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆன்மீக ரீதியான பொருட்கள் அனைத்துமே பல வருடங்களாக அண்ணன் தான் கொடுத்துட்ருக்காரு. அதில் நானும் ஒரு ஆளுன்னு கூட சொல்லலாம். இதில் ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய மெட்டீரியல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த வாஸ்து மந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணால் உள்ள ஒரு ஏடிஎம் கார்டு மாரி இருக்கும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு சிப்பு ஒன்று ஓப்பன் ஆகுது. இந்த சிப்பை வந்து காரில் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பல வருடங்களுக்கு முன்பு எஸ்பிபி சாரு பாடிய ஒரு பாடலை முதன்முறையாக வெளியிட்டு இதில் வந்து கொடுத்துருக்காரு. இதை நானுமே ஒன்று வாங்கியிருக்கேன், காரில் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் அனைவரும் நிச்சயமாக இங்கே ஒரு முறை வந்து பாருங்கள். வீட்டுக்கு தேவையான ஆன்மீக ரீதியான பொருட்கள் அனைத்துமே இங்கே வந்து இருக்குது. சின்ன சின்ன சிலைகள், விநாயகர் சிலை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஊதுபத்தி ஆகட்டும், இங்கே பாருங்கள், ஊதுபத்தி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், இங்கே வந்து பாருங்கள், ஊதுபத்தி கட்டுறேன். இந்த ஊதுபத்தி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour எரியும். ஏற்றி வச்சிங்கன்னா 1 hour எரியும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஊதுபத்தி. திருநீர், பியூர்லி வில்வ குபேர வில்வ திருநீர், இது பியூர்லி குபேர வில்வ திருநீர். ஸோ வீட்டுக்கு கட்டக்கூடிய மாய இலை தோரணம். ஸோ இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, யார் வீட்லையும் இல்லாமல் இருக்காது, எல்லாருக்குமே இது தேவையான நீடு தான். ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் நிறைய இங்கே எல்லாமே குவாலிட்டி ஒரிஜினலான பொருட்களை இங்கே வச்சிருக்காரு அண்ணன். வாங்க, வளசரவாக்கத்தில் ஆற்காட் ரோட்டில் மந்த்ராலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடை.
நிச்சயமாக அனைவரும் வந்து போங்க. நன்றி, வணக்கம்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले करेवलम्ब्य लम्बिताम्बुजं कपालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्मणिं प्रलज्जन्ति लोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटकट्टभावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्। ॐ नमः शिवाय।